அனைவருக்கும் வணக்கம். இன்று மே இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூற்று ஒரு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு ஒரு ரூபாய் இருபது பைசாவும் பத்து கிராமிற்கு பனிரெண்டு ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோவிற்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி நூற்று இரண்டு ரூபாய் இருபது பைசாவாகவும் பத்து கிராம் வெள்ளி ஆயிரத்து இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இரண்டாயிரத்து இருநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு முப்பத்தி எட்டு ரூபாயும் ஒரு சவரனுக்கு முன்னூற்று நான்கு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து முன்னூற்று தொண்ணூற்றி ஓரு ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்று இருபத்தெட்டு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு முப்பத்தி ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு இருநூற்று எண்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி நான்காயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நன்றி.